மயிலாடுதுறையில் தர்மபுர ஆதீனப்பள்ளியில் புதிய வகுப்பறை கட்டிடத்தை உயர்நீதிமன்ற நீதிபதி சௌந்தர் திறந்து வைத்தார். ஒரு பாடலில் நாற்பதற்கும் மேற்பட்ட யோகாசனங்களை செய்து மாணவிகள் அசத்தியுள்ளனர். ஒரே நேரத்தில் உடற்பயிற்சி செய்த மாணவர்கள் பார்வையாளர்களை கவர்ந்தனர். மயிலாடுதுறையில் தர்மபுர ஆதீனத்திற்கு சொந்தமான குருஞான சம்பந்தர் மிஷன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி அமைந்துள்ளது. இப்பள்ளியில் பள்ளி புரவலரான தர்மபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானத்தின் ஜென்ம நட்சத்திர மணிவிழா ஆண்டு நினைவாக பதினைந்து வகுப்பறை கட்டடம், இரண்டு உடற்கல்வி கூடம் உள்ளிட்டவை அடங்கிய புதிய பள்ளி கட்டடம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக மணிவிழா நிலையம் என்ற பெயரில் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தர்மபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் தலைமை வகித்து இலக்கிய மன்ற செயல்முறைகளை தொடங்கி வைத்து ஆசியுரை வழங்கினார். முன்னதாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எஸ். சௌந்தர் புதிய கட்டடத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் பள்ளி மாணவிகள் உடலை வில்லாக வளைத்து ஒரு பாடலுக்கு நாற்பதற்கும் மேற்பட்ட யோகாசனங்களை செய்து காட்டி அனைவரின் பாராட்டையும் பெற்றனர். தொடர்ந்து உடற்பயிற்சி செய்தவரின் அவசியத்தை வலியுறுத்தி ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஒரே நேரத்தில் உடற்பயிற்சியில் ஈடுபட்டது காண்போரை வியக்க வைப்பதாக அமைந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.